உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும், தமிழை தாய்மொழியாக கொண்டிராவிட்டாலும் தமிழை நேசித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உறவுகளுக்கும் எனது முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை தற்சமயம் இங்கே நான் பதிவு செய்ய தொடங்குகிறேன். இது நமது சேனல் தமிழ் weather vlog. நான் உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். இன்றைக்கு தேதி 26/4/2021, அதாவது ஏப்ரல் மாதம் 26ஆம் நாள் 2021ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:20 மணியாகிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கலாம் என்பது தொடர்பாக சில விஷயங்களை இந்த குரல் பதிவின் வாயிலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக நான் வந்திருக்கிறேன். அது மட்டுமல்லாது கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளின் நிலவரம் அடங்கிய மழை அளவுகள் பட்டியல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான எழுத்துப்பூர்வமான பதிவை சில நிமிடங்களுக்கு முன்பாக நமது முகநூல் பக்கத்தில் பதிவு செய்திருந்தேன். கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரம் தொடர்பாக இந்த குரல் பதிவின் வாயிலாகவும் சில விஷயங்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இன்றைய அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் இன்றுமே தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட பகுதிகளில் அங்குமிங்குமாக சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தென் உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். இது தொடர்பான தகவல்களை நாம் தெளிவாக பார்க்க தொடங்குவதற்கு முன்பாக
நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நமது தமிழ் weather vlog YouTube பக்கத்தில் நம்முடைய காணொலிகளை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நமது தமிழ் weather vlog YouTube பக்கத்தில் நான் வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளுமே விடாமல் பதிவு செய்து கொண்டு தான் வந்திருக்கிறேன். உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுனாக்கா நீங்கள் நமது தமிழ் weather vlog YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
முதலாவதாக நான் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை பதிவு செய்து விடுகிறேன். அதன் அடிப்படையில் 25/4/2021 ஆகிய நேற்று காலை 8:30 மணியிலிருந்து 26/4/2021 ஆகிய இன்று காலை 8:30 மணி வரையில் இடையிலான இந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், மாம்பழத்துறை ஆறு கன்னியாகுமரி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், குன்னூர் PTO Nilgiri மாவட்டம் 27 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 21 மில்லிமீட்டர், குன்னூர் நீலகிரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், குந்தா பாலம் நீலகிரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், போடிநாயக்கனூர் தேனி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர். பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர். எம்ரால்ட் நீலகிரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர். குருத்தான்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர். சத்தியமங்கலம் ஈரோடு மாவட்டம் 7 மில்லிமீட்டர். சங்கரன் கோயில் தென்காசி மாவட்டம் 6 மில்லிமீட்டர். பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர். நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர். கொடிவேரி அணை ஈரோடு மாவட்டம் 5 millimetre. Adirampattinam automatic weather station Thanjavur மாவட்டம் 5 மில்லிமீட்டர். குண்டேரிப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் 4 மில்லிமீட்டர். சித்தாறு கன்னியாகுமரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர். சோத்துப்பாறை அணை தேனி மாவட்டம் 4 மில்லிமீட்டர். அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர். தென்காசி தென்காசி மாவட்டம் 4 மில்லிமீட்டர். தாளவாடி ஈரோடு மாவட்டம் 3 மில்லிமீட்டர். கழியேல் கன்னியாகுமரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர். செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர். சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர். கிடாய் நீலகிரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர். பெருஞ்சாணி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் வெப்பசலன மழை பதிவாகலாம். சிவகங்கை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகலாம். அதே போல மழை பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கோவை மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் என்பதை போல நாம் எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி பார்த்தீர்களே ஆனால் தமிழகத்தின் அநேக இடங்களிலும் அநேக பிற இடங்களிலும் என்று கூறிவிடலாம். நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த பகுதிகளை தவிர்த்து, இந்த மாவட்டங்களை தவிர்த்து அநேக பிற இடங்களிலும் வறண்ட சூழல்கள் நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் வறண்ட வானிலையே தொடரும். அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய மே மாதத்தில் சில தரமான சிறப்பான சம்பவங்கள் தமிழகத்திற்காக காத்திருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இது தொடர்பாக அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களிடம் நான் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு இந்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக அமைந்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ் weather vlog YouTube பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். நன்றி, வணக்கம்.